வணக்கம் மக்களே! இனிமேல் நீங்கள் 2 லட்சத்துக்கு மேலே வட்டி கட்டணும் அப்படின்னா நகை கடனுக்கு புதிய வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றி ஆகணும். அதே மாதிரி 2 லட்சத்துக்கு உள்ளே இருந்துச்சுன்னா எப்படி வட்டி கட்டணும் அப்படின்னு கூட்டுறவு சங்கம் வந்து பார்த்திங்கன்னா அறிவுப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது எந்தெந்த மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இருக்குது, வாங்க பார்த்தலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு வங்கியில் புதிய நடைமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. தங்கத்தில் விலை உயர்வால் நகைக்கடன் அதிகரித்திருக்காங்க. ஸோ ரிசர்வ் வங்கி புதிய கட்டுப்பாடுகளையும் விதித்திருக்காங்க. ஏழை மக்களுக்கு பாதிக்கப்படுகின்றன அப்படின்னு கூட்டுறவு சங்கங்களும் நகைக்கடன் பெறுபவர்களும் அதிகரித்திருக்காங்க. ஸோ இதனாலே வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் உயர்ந்து வரும் நிலையில் தங்கத்தை புதியதாக வாங்க முடியாமல் மக்கள் தவிச்சிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் மருத்துவ செலவு, கல்வி செலவு போன்ற அத்தியாவசிய தேவைக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கை கொடுப்பே வந்து இந்த நகை தங்களுடைய நகைகளை வங்கியில் உடனடியாக அடகு வச்சு பணம் ஈட்டுறதா தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறுகிய நேரத்தில் பெற முடியும். மேலும் அரசு வங்கிகளிடம் குறைந்த வட்டியில் செலுத்தினா போதும் அப்படின்ற நிலை பொதுமக்களுக்கு நகை கடன் மேலே வந்திருக்கிறதுனால ஸோ ஏலம் விடும் நகைகள் அதிலும் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிற்கு இறுதியில் நகை திரும்ப முடியாத நிலையில் வட்டி மட்டும் செலுத்தி மறு அடகு வைக்க முடிவது மிகப்பெரிய வசதியாக இருந்தது. இந்த நிலையில் கடந்த 5 ஆண்டுகளாக மட்டும் நகைக்கடன்கள் 300% வரை வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்திருப்பதாக தெரிவித்திருக்காங்க. ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் நிதி நிறுவனங்களில் அடகு வைக்கும் தங்க நகைகள் 70-80% வரை கடன் கொடுக்கப்படுகிறது. இதற்கு உரிய முறையில் வட்டியும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நகைகளை திரும்ப பெறும் பட்சத்தில் கடன் பெறுவோரின் உரிமைகள் எதிராக நகைகளை வந்து ஏலம் விடுறாங்க. ஸோ இதனால் ரிசர்வ் வங்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. இதனையடுத்து தன் ரிசர்வ் வங்கி பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து அதன்படி தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் நகை அடகு வைக்க ஓராண்டின் நிறைவில் வட்டி மட்டும் கட்டுமாறு அடகு வைக்குமாறு நடைமுறை பதிலாக வட்டி மற்றும் அசல் இரண்டையும் கட்டி நகையை திரும்பி மறுதினம்தான் மற்றும் மாற்ற அடகு வந்து வைக்க முடியும் அப்படின்னு கட்டுப்பாடும் விதிச்சிருக்காங்க. இதன் காரணமாக ஏழை மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தங்களது நகையை திரும்ப வைக்க முடியாமல் திணறி வருகிறாங்க. ஸோ இதற்காக வந்து வெளிநாடுகள் வந்து வட்டிக்கு பணம் வாங்கி தங்களது நகைகளை வட்டி திரும்ப கட்டி அதுக்கு வட்டி கட்ட வேண்டிய நிலையில் இருக்கிறதுனால ஸோ 2 லட்சத்துக்கு உள்ள இருக்கிற நகை கடனுக்கு கூட்டுறவு வங்கி இதற்கு காரணமாக கூட்டுறவு வங்கிகளை பெருமளவிற்கு மக்கள் நகை கடன் பெற தொடங்கியுள்ளாங்க. ஸோ அப்படி கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் வைப்பவங்களுக்கு 30 லட்சம் வரை வந்து நகைக்கடன் வழங்கப்படும். இந்த நிலையில் கூட்டுறவு வங்கிகளில் சில புதிய விதிகளே வந்து அறிவிச்சிருக்காங்க. அதன்படி 2 லட்சம் ரூபாய்க்கு வர நகை கடன் பெற்றவங்களுக்கு மட்டுமே ஆண்டு வட்டி வந்து பார்த்திங்கன்னா கட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு மேலே நகை கடன் பெற்றவர்களுக்கு மாத வட்டி கட்டணும் அப்படின்றதும் கூட்டுறவு வங்கிகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா வந்து தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நகை அடகு வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு இது உதவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.